திண்டுக்கல் நாகல் நகரில் திமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் திறந்து வைத்தார். தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து பல்வேறு மாவட்டங்களில் 100 டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைக்கிறது. கோடை வெயில் தாக்கத்தினால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதையடுத்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து கட்சியினர், பல்வேறு சங்கங்கள் மற்றும் மாநகராட்சி மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல்கள் திறந்து வைத்து வருகின்றனர். இந்நிலையில் திண்டுக்கல் மாநகர திமுக சார்பில் நாகல் நகர் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான IP Senthilkumar புதன்கிழமை பகல் 11 மணி அளவில் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி, துணை மேயர் ராஜப்பா, மாவட்ட துணைச் செயலாளர் பிலால் ஹுசேன், பகுதிச் செயலாளர் பஜுல் ஹக், மாநகர துணைச் செயலாளர் அழகர்சாமி, மாநகர பொருளாளர் சரவணன், மாநகர மண்டல தலைவர்கள் ஜான் பீட்டர், ஆனந்த், மாமன்ற உறுப்பினர்கள் செந்தில், அருள்வாணி, சித்திக் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.